அடுத்த வாரம் பிளஸ்ஸிங்கா, கைடன்ஸா இந்த யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய, ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன, பிளஸ்ஸிங்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங்கா, எல்லோருக்குமான ஒரு ரீடிங்கா நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த தருணத்துல இதை பார்த்துட்டு இருக்கும்பொழுது உங்க மனசுல ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்கு, ஏஞ்சல் கிட்ட நான் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ இந்த தருணத்துல நீங்க கேட்டுக்கலாம். இது வந்து இன்டர்வியூ ரீடிங் கிடையாது, ஒரு கலெக்டிவ் ரீடிங்காக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ உங்களுக்கான கைடன்ஸா, உங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கைடன்ஸ் மாதிரி ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நான் இப்போ பார்க்குறேன். உங்களுக்கான ஒரு விஷயமா இதில் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கான மெசேஜஸ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்க ஏஞ்சல் உங்களுக்காக தரக்கூடிய எஸ்ஆர் நோல அவங்க தரக்கூடிய ஆன்சர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து ஒரு கலெக்டிவ் மெசேஜா, ஒரு ஜென்ரல் மெசேஜா அடுத்த வாரத்திற்காக எல்லோருக்குமே ஏஞ்சல்ஸ் தரக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். So number 1 and number 2 and number 3, 3 cards எடுத்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளுக்காக கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஸோ இதில் வந்து பார்க்கும்போது சீக் the answer. நீங்கள் இத்தனை நாளாக கேட்டுட்டு இருந்த, காத்துட்டு இருந்த ஒரு பதிலுக்கு இந்த யூனிவர்ஸ் இந்த வாரம் உங்களுக்கு வந்து ஒரு சைனை கொடுக்க போகிறாங்க. ஒரு கீ வந்திருக்கு பாருங்க. அழகான இந்த கீ மூலியமா உங்களுக்கான கேள்விகள்ல இருந்து ஒரு பதிலை கிடைக்கும், ஒரு திறவு நிலை நடக்கும், ஒரு டோர் ஓப்பன் ஆகி உங்களுக்கான விசிபிலிட்டி கிடைக்கும். நீங்களே செல்ஃபாவே ஒரு விஷயத்துல அவேர் ஆயிடுவீங்க. இத்தனை நாள் குழப்பிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களை விட்டு போக போகுது. So mirror of the cosmic, உங்களுடைய செல்ஃப் அவேர்னஸோட, செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன்ஸோட நீங்கள் உங்களை ஒரு கண்ணாடியில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ரிஃப்ளெக்ஷன் தானே உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையோட ரிஃப்ளெக்ஷன்ஸ், உங்கள் வாழ்க்கையோட நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி அவேர்னஸ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கைடன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ட்ரஸ்ட் the universe. So எந்த ஒரு சம்பவம் வாழ்க்கையில நடந்தாலும் சரி, யூனிவர்ஸை நம்புங்க. யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய சயின்ஸை நம்புங்க. யூனிவர்ஸ் கிட்டேயே பிரார்த்தனைகள் வைங்க. யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்க உங்களுடைய விஷயங்களுக்கு என்ன தேவைப்படுது, உங்க விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு கேளுங்க. அந்த ஆன பதில் யூனிவர்ஸே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் கண்ணை மூடி எனக்கு இதுல நான் ஸ்டக்கா இருக்கேன், இந்த விஷயங்கள்ல டிசிஷன் எடுக்க முடியாம இருக்கு, இந்த பிரச்சனைகள்ல நான் இருக்கேன், யூனிவர்ஸ் எனக்கு வந்து ஏதாவது ஒரு பதிலை கொடு அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது கட்டாயம் யூனிவர்ஸ் வந்து ஏதோ ஒரு சிக்னல் உங்களுக்கு அனுப்புவாங்க. நீங்க எந்த அளவுக்கு பிலீவ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஆன்சர்ஸ் கிளியரா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க எந்த இடத்துலையும் சரி, எப்போ எந்த சூழ்நிலையிலையும் சரி, நீங்க மறக்காம இதை பண்ணுங்க. கண்ணை மூடி ஒரு செகண்ட் யோசனை பண்ணிட்டு முடிவு எடுங்க எது பண்ணாலும். ஸோ அடுத்ததா பிரபஞ்சத்துல இருக்க ஏஞ்சல்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ உங்கள் கனவுகளுக்கு நீங்கள் தான் ரிஸ்க் டேக்கராக இருக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு கனவு கண்டுட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு டிசிஷன் வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. உங்கள் கனவுகள் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கான எமோஷனில் இருக்குது. உங்கள் கனவுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எமோஷனில் இருக்குது. நீங்கள் வந்து யூனிவர்ஸ் கூட அலைன் ஆகி வச்சுருக்கீங்க அந்த கனவுகளை. ஸோ அந்த கனவுகள் மெய்ப்படுறதுக்கான வாய்ப்புகளை யூனிவர்ஸ் தருவாங்க. Keep your dreams, focus, faith, courage and goal spirit. இந்த வாரம் வந்து ஒரு விஷன் போர்டு மாதிரி ஒரு விஷனரி லைஃபாக நீங்கள் பாருங்க. உங்கள் லைஃப்பில் ஒரு விஷனை செட் பண்ணுங்க. உங்கள் கனவுகளை விஷன் போர்டில் கொண்டு வாங்க. அந்த விஷன் போர்டை ரியாலிட்டியாக மாற்றுங்க. ஸோ அதுதான் கோல் செட்டிங் தான். ஆர்கனைஸ்டாக வச்சுக்கோங்க. கிளம்ஸியாக எந்த இடத்தையுமே நீங்கள் வச்சுக்காதீங்க. நீங்கள் தொழில் பண்ணுற இடமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமாக இருக்கட்டும், நான் வீட்டில் தான் இருக்கேனாலும் அந்த இடங்களை ஆர்கனைஸ்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப கிளம்ஸியாக வச்சுக்காதீங்க. இதெல்லாமே யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜஸாக இருக்குது. இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. ஸோ நம்பர் 4, ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்கும்பொழுது, ஒரு ஸ்ட்ரக்சரலான ஒரு பிரின்சிபலோடு நீங்கள் இருக்கும்பொழுது வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக உங்களுக்கு கிடைக்கும். Let go of the past. பாஸ்ட்லேயே இருக்காதீங்க. நீங்கள் உங்களோட இமோஷன்ஸை பாஸ்ட்லேயே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கும்போது என்ன ஆகிடும், நீங்கள் ப்ரெசன்ட்லேயும் வாழ மாட்டீங்க. இதுக்கப்புறமா இருக்க ஃப்யூச்சருமே உங்களுக்கு பாஸ்டில் தான் இருக்க போகுது. நீங்கள் பாஸ்டில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ, எதை இழந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அதே தான் ஃப்யூச்சர்லேயே நடக்க போகுது. ப்ரெசன்ட்ல நீங்கள் வாழவே இல்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்பொழுது கூட உங்கள் மனசில் பல்லாயிரம் கேள்விகள் போயிட்டு இருக்கும், பல்லாயிரம் விஷயங்கள் போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நீங்கள் இருக்கும் பொழுது தான் உங்களுக்கு எல்லாமே அலைன்மெண்ட்டோட இருக்கும். ஸோ ப்ரெசன்ட் மூமெண்ட்ல இருக்க கற்றுக்கோங்க. பாஸ்ட் எல்லார் வாழ்க்கையிலையுமே பாஸ்ட் இருக்கும். எல்லோருக்குமே ஒரு துயரமான பின்னணி இருக்கத்தான் செய்யும். என்கிட்ட வந்து கேட்டிங்கனாலும் எனக்கும் பலவிதமான தோல்விகளும் பலவிதமான ஏமாற்றங்களும் இருக்கும். ஸோ எல்லோருக்குமே பாஸ்ட் என்பது இருக்கும். யாருக்குமே பாஸ்ட் இல்லாத ஒரு வாழ்க்கையே இருக்காது. அது அனுபவமாக நம்ம எடுத்துக்கணுமே கண்டி அதுலேயே வாழக்கூடாது. அடுத்ததா டேக் அ ரிஸ்க். உங்க கனவுகளுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கலைன்னா யார் வந்து ரிஸ்க் எடுக்க முடியும்? உங்க கனவுகளுக்காக நீங்க தான் ஓடணும். உங்க கனவுகளை நோக்கி நீங்க தான் பயணம் பண்ணணும். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கான சிக்னல்ஸை காட்டுவாங்க, உங்களுக்கான சைன்ஸை காட்டுவாங்க, நீங்க ஓடக்கூடிய டிஸ்டன்ஸை கூட காட்டுவாங்க. உங்களுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நான் 70% என்னுடைய வாழ்க்கையில நான் ஓடிட்டேன், அந்த 71வது ஸ்டெப் என்னால் எடுத்து வைக்க முடியாம நான் இருக்கேன் அப்படின்னும் பொழுது கட்டாயம் யூனிவர்ஸ் அந்த இடத்துல உங்களுக்கு மிராக்களை நடத்துவாங்க. யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுப்பாங்க. இந்த வாரம் உங்க வாழ்க்கையில ஒரு ரிஸ்கை எடுங்க. அது எந்த மாதிரியான ரிஸ்கா இருக்கட்டும். இத்தனை நாள் நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துட்டேன், எனக்கான நான் எதுவுமே பண்ணிக்காம இருக்கேன். ஆனா இந்த வாரம் கட்டாயம் ஒரு ரிஸ்க் எடுத்து உங்க லைஃப்ல நெக்ஸ்ட் என்னதான் நடக்குது. நான் இது வரைக்கும் சோலோ ட்ரிப்பே போனது கிடையாது. இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒருத்தவங்களுக்கு டிபெண்டா தான் இருந்திருக்கேன். இந்த வாரம் முயற்சி பண்ணி பாருங்களேன், என்ன நடந்துற போது.
ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் உங்கள் லைஃப்பை நோக்கியும் உங்கள் கனவுகளை நோக்கியும் எடுத்து வைங்க. ஸோ நீங்கள் டைம் பீரியட் கேட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் நடக்க போகுது. நீங்கள் எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக எனக்கு இந்த டைம்குள்ளே பர்டிகுலர் டைம்குள்ளே முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ எஸ், கண்டிப்பாக முடியும். வித்தின் ஃபியூ வீக்ஸ், சாரி ஃபியூ மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். கொஞ்சம் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் கொஞ்சம் காம்ப்ரமைஸோடு நடந்துக்கோங்க. பெருசாக அலட்டிக்காதீங்க, பெருசாக நீங்கள் வந்து உங்களை துயரப்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போங்க. விட்டு கொடுத்துட்டு போகிறவங்க என்றைக்குமே கெட்டு போகவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து விட்டு கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கான நீங்கள் கேட்ட அந்த கேட் ஓப்பனிங், உங்களுக்கான போர்ட்டல், அந்த ஓப்பனிங் கட்டாயம் இருக்குது. அதற்கு முன்னாடி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க. எதுலேயுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்தில் நடந்துக்கோங்க. ஃபோக்கஸ்டாக செலக்டிவாக நடந்துக்கோங்க. எதுலேயுமே கிளம்சி பண்ணிக்காதீங்க. ஆர்கனைஸ்டாக இருங்க. இந்த வாரம் என்பது உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கட்டும். எல்லோருக்குமே ஒரு வளர்ச்சியையும் மென்மேலும் மென்மை அடையக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கட்டும். எந்த சுச்சுவேஷன் ஆனாலும் ஒரு நிமிஷம் அதற்காக யோசனை பண்ணிட்டு எந்த முடிவுகளையும் எடுங்க. Thank you so much.